திருத்தணி வேலனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய அற்புதமான திருப்புகழ் பாடலில் இருந்து ஒன்று. அகர முதலென உரைசெய் ஐம்பத்தோரக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்குந்தனிப் பொருளை எப்பொருளுமாய அறிவையறிபவரறியும் இன்பந்தனைத்துரிய முடிவையடி நடுமுடிவில் துங்கந்தனைச் சிறிய அணுவையணுவினின் மலமு நெஞ்சும் குணத்ரயமும் மற்றதொரு காலம். அகரம் முதல் எழுத்தாக கூறப்படுகின்ற வடமொழியிலுள்ள 51 எழுத்துக்களும் உலகத்திலுள்ள எல்லா கலைகளும் 96 தத்துவங்களும் அளவிட முடியாத வேதங்களும் தனக்குள் அடக்கிக் கொண்டுள்ள ஒப்பற்ற பரம்பொருளை தன்னை தவிர மற்ற பொருள்களும் தானே ஆகி விளங்கும் ஞான நிலையை அறிபவர் அறிந்து அனுபவிக்கும் பரமானந்த பொருளை, யோகிகள் தன்மயமான நிலையில் தரிசிக்கும் முடிவு பொருளை, தொடக்கம் இடை இறுதி இவை ஏதும் இல்லாத பரிசுத்த பரம்பொருளை, அணுவை காட்டிலும் சிறிய அணுவாக விளங்கும் பொருளை, ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களும் நீங்கின ஒரு வேளையில் நிகழும் வடிவினை முடிவில் உண்டென்றிருப்பதனை நிறைவு குறைவொளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயமறித்த பெருமானும் நிருபகுரு பரகுமர என்றென்று பத்தி கொடு பரவ அருளிய மவுன மந்திரந்தனை பழைய நினது வழியடிமையும் விளங்கும் படிக்கினிது நர்த்தி அருள்வாயே. துலங்கும் அருள் உருவத்தை ஊழிக்காலம் முடிகின்ற சமயம் அனைத்தும் ஒன்றாக இருக்கும்போது நிறைந்தது குறைந்தது நீங்கிப் போவது என்பது ஏதுமற்று நிறை பொருளாக எல்லா இடங்களிலும் நிலைத்து நிற்கும் பொருளை, இதற்கு சமம் என்று சொல்வதற்கு அரிய பொருளை, வானில் உலாவிக் கொண்டே இருந்த திரிபுரத்தை சிரித்தே எரித்த சிவபெருமானும் அரசனே குருமூர்த்தியே குமரனே என்றெல்லாம் பக்தியுடனே போற்றித் தொழுதவுடன் அவருக்கு அருளி செய்த மௌன உபதேச மந்திரத்தை உன் பழைய அடிமையாகிய அடியேனுக்கும் புரியும்படி இனிமையாக உபதேசித்து அருள்வாயாக. தகுதகுகு தகுதகுகு தந்தந்த குத்தகுகு ரிகுடிகு குடிகுடிகு குடிண்டிண்டி குக்குடிகு தகுதகன கெனசெகுத தந்தந்தரித்தகுத தத்ததுகுதீதோ தனதனன தனதனன தந்தந்தனத்ததன டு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 ண்டுடுடுடுடு தரரரரிரிரிரி என்றென்றிடக்கையும் உடுக்கையும் யாவும் தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குக்குடிகு தகு தகன கென செகுத தந்தந்த ரித்தகுத தத்ததகுதைதோ தனதனன தனதனன தந்தந்த நத்ததன டுடு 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 டுண்டு டுடு தரரரரிரிரிரி என்றென்று இடது கையால் கொட்டும் தோள் பறைகளும் உடுக்கை வாத்தியங்களும் பிற எல்லா ஒலிக்கருவிகளும் முகுமுகன அதிரமுதிரண்டம்பிலக்க நிமிர் அழகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நட முடுகு பயிரவர் பவுரி கொண்டின் புறப்படுகளத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருட நங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக வந்தங்கள் நித்தமிட முரசதிர நிசிசரரை வென்றிந்திரற்கரசலித்த பெருமாளே இந்திரற்கரசளித்த பெருமாளே. மொகுமொகு என்னும் பேரொளியோடு அதிரும்படி முழங்க பழமையான பூமி பிளவுபட நிமிர்ந்து நின்று பேய்கள் கூத்தாட உலகெங்கிலும் உள்ள மக்கள் திகைத்து நிற்க வேகமாக நடனம் செய்யும் பைரவமூர்த்திகள் கூத்தாடி மகிழ அசுரர்கள் இறந்துவிடும் போர்க்களத்தில் கோடிக்கணக்கான முதிர்ந்த கழுகுகளும் காக்கைகளும் கருடன் பருந்துகளும் பிணங்களின் அங்கங்களை கொத்தித் தின்ன இரத்த வெள்ளம் பெருக பலவகையான தலையற்ற உடல் குறைகள் கூத்தாட முரசு வாத்தியம் பேரொளி முழங்க அசுரர்களை வெற்றி கொண்டு தேவேந்திரனுக்கு விண்ணுலக ஆட்சியை தந்த முருகப்பெருமாளே.